ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது Ungal Sheela's Diary. நான் உங்கள் ஷீலா. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் வரலட்சுமி நோன்பை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நான் எங்கள் வீட்டில் பண்ண வரலட்சுமி நோன்பை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு 2 புராண கதைகளையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம எந்த ஒரு பூஜையும் பண்ணும்போது நம்ம ஏன் அதுக்காக பண்ணுறோம், அதுக்கான பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நம்ம ஆத்மார்த்தமாக அந்த பூஜையை பண்ண முடியும். ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் நம்ம அந்த பூஜையை பண்ணுவோம். நம்ம அந்த பூஜையை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை இன்னும் 2 பேர்த்துக்கு சொல்லும் போது தான் அதனோட பலன்கள் வந்து நமக்கு ரெட்டிப்பாகும். அந்த மாதிரி 2 புராண கதைகளை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு நாள் பார்வதி தேவியும் சிவபெருமானும் சொக்கட்டான் ஆடிட்டு இருக்கும்போது சித்திரநேமி தேவகுல பெண் வந்து நடுவராக இருப்பாங்க. அதில் வந்து சிவபெருமான் ஜெயிச்சிட்டாதா எல்லாத்துக்கிட்டேயே சொல்லிட்டதுனால பார்வதி தேவி கோபம் அடைஞ்சி அவங்களுக்கு குஷ்டரோகி அப்படிங்கிற சாபத்தை கொடுத்துருப்பாங்க. அந்த பெண் வந்துட்டு இந்த சாப விமோச்சனம் எனக்கு என்ன செஞ்சால் நான் விடுபடுவேன் அப்படின்னு கேட்கும்போது, நீ பூலோகத்தில் பிறந்து வரலட்சுமி நோன்பு செஞ்ச அப்படின்னாக்க இந்த சாபத்துலேருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ஒரு புராண கதை இருக்குது. இன்னொரு புராண கதை, சாருமதி அப்படிங்கிற ரொம்ப எளிமையான பெண் வந்து ஒரு பொண்ணுக்கு பொன் பொருள் இருந்தால் மட்டும் பத்தாது, தன் தாய் தந்தையரை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் புகுந்த வீட்டில் இருக்கிற மாமியார் மாமனார் அவங்க கூட இருக்கிற சொந்தங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணும். அந்த பெண் வந்து மகத நாட்டில் பிறந்திருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து செல்வங்கள் கம்மியாக இருக்கும். அதாவது ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். ஆனால் அவங்க மாமனார் மாமியார் கணவர் எல்லாத்தையும் எல்லாத்துக்கிட்டேயுமே ரொம்ப அன்பாக அனுசரணையாக நடந்து தன் குடும்பத்தில் நல்லபடியாக அவங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த லக்ஷ்மி தேவி இவங்களுக்கு செல்வங்கள் வழங்க நினச்சி ஒரு நாள் சாருமதி அவங்களோட கனவுல தோன்றி இந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களும் இந்த வரலட்சுமி நோன்பை எடுத்து நிறைய செல்வங்கள், பொன் பொருள், குழந்தை வரம் எல்லாம் பெற்று செல்வ செழிப்போடு இருந்திருக்காங்க. அப்போ வந்து லக்ஷ்மி தேவியே சொல்லியிருக்காங்க, நீ இந்த பூஜையை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீ 4 பேத்துக்கு இந்த பூஜையை பற்றி எடுத்து சொல்லும் போது அதனோட பலன் வந்து ரெட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரலட்சுமி நோன்பு பண்ணுறதுனால அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டில் தங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம செய்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பூஜையை பற்றி எடுத்து சொல்லணும். வீட்டுக்கு நான் எல்லா சுமங்கலி பெண்களை அழைச்சி அவங்களுக்கு தாம்பூலம் வச்சு கொடுக்குறதும் ரொம்ப சிறப்பானது. நாங்களும் எல்லா டெக்கரேஷனும் முடிச்சுட்டு காலையில் 9லேருந்து 10:15க்குள்ளார பூஜையை முடித்தாச்சு. பூஜைக்கு வந்துட்டு இன்னும் நான் நிறைய டெக்கரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அடுத்த வாட்டி இன்னும் கொஞ்சம் சேர்த்து பண்ணிடலாம். இந்த வாட்டி நான் என்ன நினச்சேனோ அதை நான் பண்ணிவிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டேன். எனக்கு வந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. என்னோடய கசின்ஸ், என்னோடய அக்கா பொண்ணு எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பூஜையை பண்ணோம். ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணோம்.
எல்லாத்துக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். அந்த அன்னைக்கு பிரசாதம் வந்து சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, இட்லி, அப்புறம் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நிறைய விளக்குகள் ஏற்றி, பஞ்சுத்திரி மாலை போட்டு, நிறைய மலர் சாத்தி பூஜை பண்ணும்போது அதுக்கு கிடைக்கிற ஃபீலிங்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நேரம் மெனக்கட்டோம் நைட்டு, இல்லைன்னு சொல்லலை, அந்த பேக்ரவுண்ட் செட் பண்ணுறதுக்காக எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணோம். எல்லாத்தோட ஒத்துழைப்பும் இருந்ததுனால தான் என்னால் இந்த அளவுக்கு சிறப்பாக இந்த பூஜையை பண்ண முடிஞ்சது. நான் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். கடவுளுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்குமே வந்து நான் thanks பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். நம்ம கொண்டாடுற ஒவ்வொரு பண்டிகைக்குமே அதுக்கு புராண கதைகள் உண்டு. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வழிபடுற எல்லா பண்டிகைக்குமே ஒரு புராண கதை இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு நாகர் சதுர்த்தி, கருட பஞ்சமி, ஆடி பூரம், அப்புறம் வர இதில் வர போலால் அமாவாசை, விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் எல்லாத்துக்குமே புராண கதைகள் இருக்குது. விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நாங்கள் கௌரி கணேஷா செய்வோம். அதுவும் ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் இருக்கும்போது ரொம்ப பிஸியாக இருப்போம், ரொம்ப நிறைய வேலை இருக்கும். அதெல்லாம் தாண்டி இந்த பூஜை பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னாக்க அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக திருப்தியாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பை எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.